வணக்கம், நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம Pulolyoor ramanan அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்க தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
Next, I would like to call Subaharan to Next, I would like to call Alangaravar Selvam sir, Vadamarachchi Hall. Next, I would like to call Udayarayan sir. Next, I would like to call Langeswaran sir. Next, I would like to call our principal to oil lamp. Next, I would like to call Ramanan sir to oil lamp. Vaishali to oil lamp. மீண்டும் ஒருமுறை அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு அனைவரையும் ஆசனங்களில் அமருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
பிரதேச சபை உறுப்பினர் ரமணன் அவர்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். மேலும் எமது பாடசாலையின் பிரதி அதிபர், உதவி அதிபர்கள், பகுதி தலைவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் என் சக மாணவர்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். வளமான நாடு அழகத்தின் முதன்மை திட்டமாக ஆரம்பிக்கப்பட்ட CLEAN SRILANKA வேலை திட்டத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் மாணவர்களுக்கான முதலுதவி பயிற்சி வழங்கும் நிகழ்வில் நாம் அனைவரும் இன்றைய தினம் ஒன்று கூடியுள்ளோம். அந்த வகையில் இச்செயற்திட்டத்தின் திட்டப்பணிப்பாளரான மதிப்பிற்குரிய திரு நிஷந்த அவர்களை எமது பாடசாலை சமூகம் இருகரம் கூப்பி மகிழ்வோடு வரவேற்பதில் பெருமை அடைகின்றது. தொடர்ந்து இவ்வேலை திட்டம் தொடர்பான மாகாண இணைப்பாளரான திரு ராஜசீலன் சார் அவர்களையும் பெருமகிழ்வோடு வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் எமது உதவி வலய கல்வி பணிப்பாளர் திரு அருந்தவ செல்வம் அவர்களையும் அன்போடு வரவேற்று நிற்கின்றோம். அடுத்து எமது பாடசாலையின் முதல்வர் மதிப்பிற்குரிய திருமதி கிருஷ்ணலதா குலசங்கர் அவர்களையும் பெருமகிழ்வோடு வரவேற்கின்றோம். தொடர்ந்து வடக்கு மாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் திரு சுபாகரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். அடுத்து எமது கல்வி வலய ஆசிரியர் ஆலோசகர் திரு உதயநாதன் அவர்களையும் பெருமகிழ்வோடு வரவேற்கின்றோம். மேலும் எமது செஞ்சிலுவை சங்க உறுப்பினர் திரு லங்கேஸ்வரன் அவர்களையும் செல்வி கஜேந்தினி அவர்களையும் பிரதேச சபை உறுப்பினரான திரு ரமணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு எமது பாடசாலையின் பிரதி அதிபர், உதவி அதிபர்கள், பகுதி தலைவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
And Assistant Head Girl Sharmila for your welcome speech. School Principal Mrs. Krishnalata Kulasangar to deliver her speech.
நாடளாவிய ரீதியில் நடாத்தப்பட்டு வரும் நமது ஜனாதிபதி செயலகத்தின் CLEAN SRILANKA நிகழ்வின் பாடசாலைகளில் செயற்படுத்தப்படும் செயற்திட்டத்தின் கீழ் இன்றைய தினம் எமது பாடசாலை மாணவிகளுக்கான முதலுதவி பயிற்சிக்காக வருகை தந்திருக்கும் CLEAN SRILANKA வேலை திட்டத்தின் திட்டப்பணிப்பாளர் திரு நிஷந்த அவர்களே, வடமாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் சுபாகரன் அவர்களே, வடமராட்சி வலய கல்வி பணிமனையின் பிரதி கல்வி பணிப்பாளர் திரு அருந்தவ செல்வம் சார் அவர்களே, பிரதேச சபை உறுப்பினர் ரமணன் அவர்களே மற்றும் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கும் போதனாசிரியர் லங்கேஸ்வரன் அவர்களே மற்றும் அவருடன் வருகை தந்திருக்கும் போதனாசிரியர் கஜேந்தினி அவர்களே மற்றும் உதயநாதன் ஆசிரியர் ஆலோசகர் உதயநாதன் சார் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கும் ஏனைய CLEAN SRILANKA திட்டத்தின் உறுப்பினர் அவர்களே, எமது பாடசாலை பிரதி அதிபர்கள், உதவி அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் என் இனிய மாணவ செல்வங்கள் எல்லோருக்கும் இனிய இந்நேர வந்தனங்கள். நாடளாவிய ரீதியில நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கிளீன் ஸ்ரீலங்காவின் வேலை திட்டத்தின் தொலைநோக்காக அழகான நாடு புன்னகைக்கும் மக்கள் என்ற ரீதியிலே எமது நாட்டின் சமூகம் மற்றும் சுற்றுச்சூழல் போன்றவற்றுக்கான வேலை திட்டங்கள் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பாடசாலைகளில் இந்த ஸ்ரீலங்கா என்ற திட்டம் முதன்மைப்படுத்தப்பட்டு வருகின்றது. ஏனென்று சொன்னால், நாம் எமது நாட்டில் எந்த ஒரு வேலை திட்டத்தை முதலில் அமுல்படுத்துவதாக இருந்தாலும் அது பாடசாலை மாணவர்களிடம் இருந்துதான் வர வேண்டும். அவர்கள்தான் எதிர்காலத்தை நடத்தப் போகும் தலைமுறையினர். அந்த வகையில் இந்த பாடசாலைகளில் நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளில் இந்த CLEAN SRILANKA திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. சென்ற மாதம் 9ஆம் தேதி இந்த CLEAN SRILANKA திட்டத்தில் சிரமதான நிகழ்வு ஒட்டுமொத்த பாடசாலை சமூகத்தாலும் நிகழ்த்தப்பட்டு வந்தது. இந்த மாதம் பாடசாலை மாணவிகளுக்கான முதலுதவி பயிற்சி நிகழ்வு எமது பாடசாலையில் 100 மாணவிகள் தெரிவு செய்யப்பட்டு நடாத்தப்பட இன்றைய தினம் அவர்களுக்கான பயிற்சி வழங்கப்பட உள்ளது. தெரியும், ஒரு விபத்து ஏற்பட்டாலும் சரி, உடல் ரீதியாக ஏற்படும் ஒரு ஆரம்ப நோயாக இருந்தாலும் சரி, முதலுதவி என்பது ஒரு முக்கியமான விஷயமாகும். அதுவும் பாடசாலைகளில் மாணவர்கள் இதனை தெரிந்து வைத்திருக்க வேண்டியது மிகவும் இன்றியமையாததாகும். அந்த வகையில் இந்த CLEAN SRILANKA செயற்திட்டத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு முதலுதவியை வழங்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை எடுத்து இந்த மாதம் அதை செயற்படுத்துவது மிகவும் ஒரு பொருத்தமான நிகழ்வாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த பாடசாலையுடைய அதிபர் என்ற திட்ட பணிப்பாளர்கள் மற்றும் குழுவினர்களுக்கும் ஜனாதிபதி செயலகத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். I respected guest, Mr. Nishant, Director of Clean Sri Lanka National Work Plan for our country. Honorable Provincial Director, Mr. Subhagaran, our Vadamarachchi Zone Deputy Director of Mr. Arundhava Selvam sir, Mr. Ramanan, a member of Pradesha Sabha Coimbatore, our Deputy Principal, Vice Principal, teachers and students, a pleasant morning to you all. Today we all have gathered here to return our commitment to the Clean Sri Lanka initiative. This project organized by the government is not just keeping our surrounding clean, it is about fostering a sense of responsibility, promoting ethical behavior, and building a better future for the nation. At Vadamarachchi Hindu Girls College, we believe that a clean environment is essential for the well-being of our students and for creating a good learning atmosphere. We are involved in cleaning activities. We encourage our students to first aid project. Become responsible citizens who value cleanliness and sustainability. Let us all work together to make Sri Lanka to cleaner, greener and more beautiful place. And thank you all.
Thank you so much, ma'am, for your wonderful speech.
It's my honor to invite Nizanda, the director of Clean Sri Lanka Project, to the stage to share his thoughts.
වණක්කම්. වඩමාරච්චි හින්දු බාලිකා විද්‍යාලයට පැමිණීමට මට අවස්ථාවක් ලබා දුන් ඔබ සැමට බෙහෙවින්ම ස්තුතියි ප්‍රථමයෙන්.
வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரிக்கு எனக்கு வருகை தருவதற்கான வாய்ப்பு கிடைத்ததை வைத்து நான் உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை முதற்கண் தெரிவிக்கின்றேன்.
මෙතනට පැමිණි සම්භාවනීය අමුත්තනි, විදුහල්පතිතුමියනි, ඒ වගේම අපේ ගුරු මණ්ඩලයේ ආචාර්ය ගුරු භවතුනි, ශිෂ්‍ය පරම්පරාවනුත් අවසරයි.
இன்று வருகை தந்திருக்கின்ற நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்களே, இப்பாடசாலை அதிபர் அவர்களே, இங்கு இருக்கின்ற ஆசிரியர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
අපි ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන උතුරු පළාතට උතුරු පළාතේ වැඩ පටන් ගත්තේ ව්‍යාපෘතියක් විදිහට පසුගිය 13 වෙනිදා. එය 20 වෙනිදා දක්වා පැවැත්වෙනවා.
இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் வடமாகாணத்தில் கடந்த 12ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வானது எதிர்வரும் 20ஆம் தேதி வரை இப்பிரதேசத்தில் நடத்தப்பட இருக்கின்றது.
ඒකෙන් අපි ඇත්තටම ව්‍යාපෘති 25ක් විතර යාපනය දිස්ත්‍රික්කය පුරා ක්‍රියාත්මක කරනවා. ප්‍රජාවට, ඒ වගේම පාසල් සිසුන්ට, විශ්වවිද්‍යාල දරුවන්ට, තරුණයන්ට, විවිධ කොටස් වලට, රාජ්‍ය නිලධාරීන්ට, ඒ වගේම ඒ අතර අපි යම්කිසි සුබ සාධන ව්‍යාපෘතියකුත් ක්‍රියාත්මක කරනවා.
அந்த வகையில் வடமாகாணத்திலே கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக சுமார் 25 திட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. பாடசாலை மாணவர்களுக்கு, சமூகத்தவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, பல்கலைக்கழக மாணவர்களுக்கென பல்வேறு திட்டங்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ක්ලීන් ශ්‍රී ලංකා ආයතනය ලේකම් කාර්යාලය විදිහට අපි යාපනයේ ප්‍රජාවට මෙවැනි වැඩසටහනක් ක්‍රියාත්මක කරන්නේ ප්‍රථම වතාවටයි.
கிளீன் ஸ்ரீலங்கா செயலகத்தினால் யாழ்ப்பாணத்தில் நடத்தப்படுகின்ற முதல் வேலை திட்டம் இதுவாகும்.
අපි දිවයිනේ අනෙකුත් ප්‍රදේශවල එවැනි ව්‍යාපෘති 42ක් දැනට විශාල වශයෙන් මහා පරිමාණ ව්‍යාපෘති 42ක් ක්‍රියාත්මක කරගෙන වැඩ පටන් ගන්න තිබෙනවා.
இந்த வகையில் இதுவரை காலமாக இலங்கையின் ஏனைய மாவட்ட சுமார் 42 வகையான திட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன.
එම ව්‍යාපෘති සඳහා ජනාධිපතිතුමා අයවැයෙන් සහ අයවැය නොවන ප්‍රතිපාදන වලින් අපිට රුපියල් බිලියන 5ක් ලබා දී තිබෙනවා.
இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்தை நடத்துவதற்காக மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் அது சாராத வகையிலும் 5 பில்லியன் ரூபாயை ஒதுக்கீடு செய்துள்ளார்.
මේ රජයේ විශාල බලාපොරොත්තුවක් තමයි උතුරු පළාතට විශේෂ අවධානයක් දීලා උතුරු පළාතේ තියෙන ගැටලු ඉතා ඉක්මනින් විසඳීමට ක්‍රියා කිරීම.
இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் வடமாகாணத்திலே இயலுமான உதவிகளை செய்து அங்கிருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதே முக்கிய நோக்கமாக இருக்கின்றது.
ඒ වෙනුවෙන් ක්‍රියාත්මක ව්‍යාපෘතියක් තමයි CLEAN SRILANKA මෙම සතියක ආසන්න කාලයක වැඩසටහන විදිහට අපි ක්‍රියාත්මක කරන්නේ.
அந்த வகையில் இந்த ஒரு வருட காலமாக பல்வேறு திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம்.
මේ ගැන අපි විශාල ප්‍රචාරයක් ජනමාධ්‍ය වේදීන් උතුරු පළාතේ සිටින ජනමාධ්‍යවේදීන් කැඳවා ඔවුන් දැනුවත් කරා. ඒ වගේම ඔවුන්ට වැඩමුළුවක් පැවැත්වුවා. ඒ වගේම සියලුම උතුරු පළාතේ තියෙන ජනමාධ්‍ය ආයතන වලට දන්වලා මේ අපි කරන වැඩ කටයුතු සම්බන්ධයෙන් ඔවුන්ව දැනුවත් කරලා ප්‍රජාව දැනුවත් කරන්නයි ඉල්ලීමක් කළා.
இது தொடர்பாக வடமாகாணத்தில் இருக்கின்ற ஊடகவியலாளர்களுக்கு கருத்தரங்களை மேற்கொண்டு நாம் செய்கின்ற வேலைகள் தொடர்பாக பிரசார நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். மக்களுக்கும் இந்த CLEAN SRILANKA வேலைத்திட்டம் தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளோம்.
CLEAN SRILANKA වැඩසටහන ඇත්තටම පාදක වෙලා තියෙන්නේ කුළුණු තුනක් මත. ඒ කියන්නේ සෝෂල්, එන්වයරන්මන්ට් ඇන්ඩ් එතිකල් කියන කුළුණු තුන මත තමයි අපේ සියලු වැඩ ක්‍රියාත්මක කෙරෙන්නේ.
இந்த CLEAN SRILANKA வேலைத்திட்டமானது முக்கியமான 3 தூண்களை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. ஒன்று சுற்றுப்புற சூழல், ஒன்று சமூகம், மூன்றாவது ஒழுக்க நெறி கோட்பாடுகள். இந்த மூன்றையும் அடிப்படையாக கொண்டே இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
එයින් බලාපොරොත්තු වෙන්නේ අපි අවසානයේ සියලුම පුරවැසියන් ලංකාවේ ආචාර ධර්මීය පුරවැසියන් බවට පරිවර්තනය කිරීම.
இதனூடாக நாங்கள் எதிர்பார்ப்பது இலங்கையில் வாழுகின்ற சகல மனிதர்களும் ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்கின்ற மக்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்பதே நமது முக்கிய நோக்கமாக இருக்கின்றது.
විශේෂයෙන්ම අපි බලාපොරොත්තු වෙනවා මේ ක්‍රියාවලියේදී බාල පරම්පරාවට අවධානයක් යොමු කරලා CLEAN SRILANKA සංකල්පය ජනගත කරලා ඒගොල්ලෝ පාසල් අධ්‍යාපනය, විශ්වවිද්‍යාල අධ්‍යාපනය, එහෙම නැත්නම් වෙනත් තෘතීයික අධ්‍යාපනයක් ඉවර වුණාම හොඳ පුරවැසියන් බවට පත් කරන්න.
இதனூடாக நாம் எதிர்பார்ப்பது பாடசாலை மாணவர்கள் CLEAN SRILANKA வேலைத்திட்டம் தொடர்பான எண்ண கருக்களை உள்வாங்கி அவர்கள் பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியான பிறகு சிறந்த பிரஜைகளாக வாழ வேண்டும் என்பதே இதன் நோக்கமாக இருக்கின்றது.
ඒ අරමුණෙන් තමයි අපි ශ්‍රී ලංකා රතුකුරුස සංගමය සමග එක් වෙලා ප්‍රථමාධාර වැඩසටහනක් තෝරාගත් දරුවන් 100කට මෙහිදී වැඩමුළුවක් විදිහට සංවිධානය කළේ.
அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் வகையிலேயே இலங்கையின் செஞ்சிலுவை சங்கத்துடன் இணைந்து மாணவர்களுக்கு முதலுதவி தொடர்பான பயிற்சிகளை நடத்துவதற்கான வேலைத்திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம்.
ඒ නිසා මම ස්තුතිවන්ත වෙනවා ශ්‍රී ලංකා රතුකරුස සංගමයට, ඒ වගේම එහි සභාපති ජගත් මහතාට, ඒ වගේම එහි අධ්‍යක්ෂ කුමාරි මහත්මිය ඇතුළු අද ඇවිල්ලා ඉන්න මහත්වරුන්ටත් ස්තුතිවන්ත වෙනවා. අපට මෙම වැඩපිළිවෙල ඉදිරියට කරගෙන යාමට ඔවුන්ගේ දායකත්වය ලබා දීම සම්බන්ධයෙන්.
அந்த வகையில் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தின் தலைவர் திரு ஜெகத்தையா அவர்களுக்கும் அம்மையார் குமாரி அவர்களுக்கும் இன்றைய தினம் இங்கு வருகை தந்திருக்கின்ற செஞ்சிலுவை சங்கத்தின் பிரதிநிதி அவர்களுக்கும் நன்றி கூறுவதோடு தொடர்ந்து வரும் காலங்களிலும் அவர்கள் எங்களோடு பயணிப்பார்கள் என்று நம்புகின்றோம்.
ඔයගොල්ලන්ට මේක මං හිතන්නේ විශාල වශයෙන් ප්‍රයෝජනවත් වෙයි. මොකද හදිස්සියේ පන්තියේ ළමයෙක් ඔළුව කැක්කුමක් හැදිලා වැටුනොත් නැත්නම් ක්ලාන්තයක් හැදිලා වැටුනොත් ඊළඟට මොකද්ද අපි කරන්න ඕනේ කියලා කවුරුත් දන්නේ නැහැ. මං හිතන්නේ විද්‍යාත්මකව බොහෝ අය දන්නේ නැහැ පාසල් සිසුන් විදියට කොහොමද ප්‍රතිකාර කළ යුත්තේ හදිසි අවස්ථාවක කියලා. මේකෙන් මං දන්න තරමින් මේකෙන් ඔයගොල්ලන්ට මූලික පුහුණුවක් ලබා දෙනවා. ඒ මූලික පුහුණුව ලබා ගත්තට පස්සේ මේන් ගන්නා දැනුම ඔයගොල්ලන්ගේ පන්තිවල ඉන්න අනිත් අයටත් කියලා දෙන්න. හදිසි අවස්ථාවක් වුණොත් මෙහෙමයි ක්‍රියාත්මක කරන්න කියලා.
அந்த வகையில் இன்று நடைபெற இருக்கின்ற முதலுதவி நிகழ்ச்சி திட்டம் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அதாவது பாடசாலையில் இருக்கின்ற மாணவர்கள் தலைவலி அல்லது மயக்கங்கள் வருகின்ற பொழுது விஞ்ஞானபூர்வமாக நாம் எவற்றை செய்ய வேண்டும் என்பது நாம் அறியாதவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இன்று பெற்றுக்கொள்கின்ற இந்த பயிற்சிகளை நீங்கள் ஏனைய மாணவர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
අද ලංකාවේ රිය අනතුරු වලින් ඇත්තටම 15,000ක් පමණ මාසෙකට තුවාල ලබනවා.
இன்று இலங்கையிலே போக்குவரத்து வாகன விபத்தின் மூலமாக மாதாந்தம் 15,000 மேற்பட்ட மனிதர்கள் பாதிப்புக்கு உட்படுகின்றார்கள்.
සැලකිය යුතු සංඛ්‍යාවක් මිය යනවා.
இது ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு எண்ணிக்கையாகும்.
එතකොට මේ රිය අනතුරු වලින් මිය යන සහ තුවාල ලබන සංඛ්‍යාව ප්‍රතිකාර ලබා දීමට පෙර මේගොල්ලෝ ඇත්තටම මේ ලෙඩුන් ප්‍රවාහයේදී සෑහෙන මේ ප්‍රථමාධාර සම්බන්ධයෙන් ජනතාවට දැනුමක් නැති නිසා ඒගොල්ලන්ට වෙන්න පුළුවන් හානිය උපරිම විදියට තමයි වෛද්‍යවරුන් කියන්නේ. ඒ වගේ සෞඛ්‍ය අමාත්‍යාංශය අපේ රැස්වීම වලදීත් ඒක සඳහන් කරලා තියෙනවා.
அதாவது வாகன விபத்துகள் ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் வைத்திய சிகிச்சைக்கு முன்பதாக அவர்களுக்கு வழங்க வேண்டிய முதலுதவிகள் நாம் அறியாமல் இருக்கின்றபடியால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறப்படுகின்றன.
ඒ නිසා මම හිතනවා ප්‍රථමාධාර වැඩමුළුව ඉතා සාර්ථක වෙයි ඔබට. මොකද හදිසි අවස්ථාවකදී ඔබගේ අසල්වැසියා, ගෙදර ඉන්න එක්කෙනා, එහෙම නැත්නම් නෑයා, යාළුවා, පන්තියේ ඉන්න ළමයෙකුට අසනීප වුණොත් කොහොමද රෝහලට ගෙන යාමට පෙර මූලික ප්‍රතිකාර ලබා දීමට පෙර ඔයාලා කොහොමද ඒගොල්ලෝ රැකගෙන ඒ තැනට යොමු කරන්නේ කියලා.
அந்த வகையில் இன்று நடைபெற இருக்கின்ற இந்த முதலுதவி திட்டமானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். வீட்டிலோ பக்கத்து வீடுகளிலோ சமூகத்திலோ ஏதாவது விபத்துகள் ஏற்படுகின்ற பொழுது அவர்களுக்கு முறையான சிகிச்சை வழங்குவதற்கு முன்னர் நாம் எவற்றை செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என அறிந்து கொள்வதற்கு இந்த நிகழ்வு மிகவும் பிரயோசனமானதாக அமையும் உங்களுக்கு.
යාපනයේ තියෙන අධ්‍යාපන මට්ටම ඉතාම ඉහළයි. ලංකාවේ අනිත් ප්‍රදේශවලට සාපේක්ෂව මම හිතන්නේ කොළඹ වගේම දියුණුයි. අපි දන්නවා විශ්වවිද්‍යාලවලට ළමුන් ඇතුළත් වෙන්නේ යාපනය දිස්ත්‍රික්කයෙන් සෑහෙන ළමුන් සංඛ්‍යාවක් එනවා. ඒක කාලයක් තිස්සේ සිද්ධ වෙන ක්‍රියාවලියක්. ඒ නිසා මගේ විශ්වාසයක් තියෙනවා යාපනයේ දරුවෝ බොහොම බුද්ධිමත් ළමයි කියලා.
இலங்கையின் ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது யாழ்ப்பாணமானது கல்வியில் உயர்ந்த நிலையில் இருக்கின்ற இடம். கொழும்பை போன்றே கல்வியில் மிக வளர்ச்சி அடைகின்றது. வருடாந்தம் பல்கலைக்கழகம் தெரிவு செய்கின்ற மாணவர்கள், அங்கு செல்கின்ற மாணவர்கள் இங்கு உயர்வாக இருக்கின்றார்கள். அதேபோல் இங்கு இருக்கின்ற சகல மாணவர்களும் மிகவும் அறிவுமிக்கவர்களாக இருக்கின்றார்கள் என நான் நம்புகின்றேன்.
ඒ දරුවන්ගේ බුද්ධි මට්ටම වඩවාලන්න තමයි අපි ඇත්තටම මේ වගේ ප්‍රථමාධාර වැඩමුළුවක් වෙනත් පැත්තකින් ඔබට අත්දැකීමක් විදිහට ගෙනාවේ.
அந்த வகையிலேயே மேலும் மாணவர்களின் அறிவினை விருத்தி செய்யும் வகையிலேயே இந்த முதலுதவி திட்டத்தை இங்கே நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்றோம்.
ඔබේ ඉස්කෝලේ අවුරුදු 80ක් විතර පරණයි, ඉතිහාසයක් තියෙනවා ඒකට. ඒ වගේම මෙම ඉස්කෝලේ ඉතිහාසයත් එක්ක ගන්නකොට මේ දරුවන් මං හිතන්නේ ඉතා බුද්ධිමත් සහ සංයමයකින් යුතු ළමයි බවට අපිට දැනගන්නට ලැබී තිබෙනවා. මෙම වැඩමුළුව සඳහා වසර 9, 10, 11 කියන ශ්‍රේණි වල ළමයි ඇතුළත් වෙනවා කියලා ගරු විදුහල්පතිතුමිය මා එක්ක සඳහන් කරා.
இந்த பாடசாலைக்கு ஒரு அழகான வரலாறு இருக்கின்றது. இன்றைக்கு 80 வருடங்களுக்கு மேலான பழமையை கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் நடைபெறுகின்ற பாடசாலையிலே இந்த முதலுதவி திட்டத்தில் தரம் 9, 10, 11ஆம் தரத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் இருக்கின்றதாக அதிபர் மூலம் அறிய கிடைத்தது.
ඒ නිසා මං හිතනවා මේ වැඩමුළුව ඔබට සාර්ථකව අවසන් කිරීමට හැකියාවක් ලැබෙයි කියලා.
எனவே இந்த நிகழ்ச்சியை மிகவும் வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியும் என நான் நம்புகின்றேன்.
අපි වැඩමුළුවක් පැවැත්වුවා යාපනයේ විශ්වවිද්‍යාලයේ ජනසන්නිවේදන අංශයේ අවසන් වසර සිසුන් සඳහා. එහිදී ඇත්තටම අපි ජනාධිපති කාර්යාලය කියලා කියන්නේ ලංකාවේ තියෙන ඉහළම පරිපාලන වශයෙන් ගත්තාම ඉහළම තියෙන ආයතනය.
அதாவது நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஊடக கற்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இறுதி வருட மாணவர்களுக்கு ஒரு செயலமர்வை நடத்தினோம். அதாவது ஜனாதிபதி செயலகம் என்பது இலங்கையில் நிர்வாக சேவையில் முதன்மையான ஒரு இடமாக இருக்கின்றது.
විශ්වවිද්‍යාල සිසුන් සැලකිය යුතු සංඛ්‍යාවක් වැඩමුළුවට සහභාගී වුණා. අපි එහිදී යම් තීරණයක් ගත්තා. ඒ වගේම එය ක්‍රියාත්මක කිරීමටත් අපි ලබන මාස සිට කටයුතු කරන්න සූදානම්. යාපනයේ විශ්වවිද්‍යාලයේ ජනසහයෝග නියෝජන අංශයෙන් තෝරාගත් සිසුන් තුන්දෙනෙකුට ඉන්ටර්න්ෂිප් කරන්න අවස්ථාව දෙනවා ජනාධිපති කාර්යාලයේ.
அநேகமான மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் அந்த செயலமர்விலே கலந்து கொண்டார்கள். நாங்கள் அந்த செயலமர்வின் போது ஒரு தீர்மானத்துக்கு வந்தோம். அங்கு கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்திலே சில பயிற்சிகளை வழங்குவதற்கு அந்த வகையில் 3 மாணவர்களுக்கு இலங்கையின் முதன்மை இடமாகிய ஜனாதிபதி செயலகத்திலே உள்ளக பயிற்சி வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
ලංකාවේ ඉහළම ආයතනයකින් විශ්වවිද්‍යාල සිසුන් ඉන්ටර්න් එකක් විදියට ලැබෙන ප්‍රථම අවස්ථාව මෙයයි. මේක ඇත්තටම සිංහල අයටවත් මුස්ලිම් අයටවත් තාම ලැබිලා නැහැ. යාපනයෙන් අපි ඒක පටන් ගන්න තමයි සැලසුම් කරේ.
இலங்கையிலே முதன்மையான இடமாகிய ஜனாதிபதி செயலகத்திலே பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பயிற்சி பெற வாய்ப்பு கிடைப்பது இதுவே முதல் தடவையாகும். இதுவரையில் சிங்கள மாணவர்களுக்கோ முஸ்லிம் மாணவர்களுக்கோ இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. முதல் முறையாக யாழ்ப்பாண மாணவர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்திலே பயிற்சிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளோம்.
ඒ ඇත්තටම මේ තීරණය අපි ගත්තේ යාපනයේ බුද්ධිමත් සිසුන්ට කරන ගෞරවයක් විදියට.
இந்த தீர்மானத்துக்கு வருவதற்கு காரணம் யாழ்ப்பாணத்திலே வாழ்கின்ற கற்கின்ற அறிவுமிக்க இளைஞர்களை மாணவர்களை கௌரவிக்கும் வகையிலேயே இந்த முடிவை நாங்கள் எடுத்துள்ளோம்.
බොහොම ස්තුතියි, නන්රි.
மிகவும் நன்றி.
It is my great honor and privilege to deliver the vote of thanks on this inspiring occasion, the Clean Sri Lanka campaign. First and foremost, I would like to extend my sincere gratitude to our chief guest, Mr. Nisantha, the Director of Clean Sri Lanka Project, Balan to this program, for taking time out of your busy schedule to join us and share your valuable insights on Clean Sri Lanka Action Plan. Next, we extend our sincere thanks to Mr. Subaharan, the Deputy Director of Education, Northern Province, for gracing the occasion. Next, We sincerely thank our Mr. Pasupati Arundhachelvam, the Deputy Director of Education, Zonal Education Office, Vadamarachchi, for your support and guidance. And a warm thanks for Mr. Udayanathan, In-Service Advisor, Jaffna Zone. We extend our heartfelt thanks to Mr. Ramanan, the member of Pradesha Sabha, and Langeswaran and Ms. Gajendini, officers of Red Cross Society, to guide us, our students, towards Clean Sri Lanka Action Plan. We also thank our principal, vice principal, assistant principals, teachers, and my dear sisters for coordination and arrangement. Our thanks to everyone who made this event a success. Thank you so much. Have a nice day.
அனைவருக்கும் எனது இந்நேர நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நானிலம் போற்றும் நல்லோர்க்கு நன்றி சொல்வது நம் கடமை. அந்த வகையில் இலங்கை தீவின் அழகுக்கு மேலும் அழகும் புனிதத்தையும் உருவாக்கும் திட்டமான இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நோக்கில் எமக்கு முதலுதவி பயிற்சி நெறியை வழங்கி ஊக்கப்படுத்த அகில இலங்கை கிளீன் ஸ்ரீலங்கா திட்ட பணிப்பாளர் திரு நிஷந்த அவர்களுக்கு எனது பாடசாலை சமூகம் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் எமது வடமாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் திரு சுபாகரன் சார் அவர்களுக்கும் எனது நன்றி அறிதல் உரித்தாகுக. தொடர்ந்து எமது வடமராட்சி வலய உதவி கல்வி பணிப்பாளர் திரு பானா அருந்தவ செல்வம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இச்செயற்திட்டம் நிறைவு பெற ஆக்கமும் ஊக்கமும் அளித்த எமது பாடசாலையின் முதல்வர் அவர்களுக்கு எமது மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் எமது வலய ஆசிரிய ஆலோசகர் உதயநாதன் சார், செஞ்சிலுவை சங்க உறுப்பினர்கள் இலங்கேஸ்வரன் சார், செல்வி கஜேந்தினி மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் ரமணன் ஆகியோருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். தொடர்ந்து எமது பிரதி அதிபர், உதவி அதிபர்கள், பகுதி தலைவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் எனது மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இறுதியாக இச்செயற்திட்டத்தில் பங்கு கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம Pulolyoor ramanan அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்கள் தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.